ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் முன்னெடுத்து வரும் சமூக, சமய, கலாச்சார கல்வி பணிகளுள் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இலவச மடிக்கணனி வழங்கும் வேலை திட்டத்தின் 14ஆம் கட்ட விநியோகம் கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் தலைமையகத்தில் இடம்பெற்றது. அதன் ஸ்தாபகர் புரவலர் ஹாஷிம் உமர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் செய்தி பிரிவு முகாமையாளர் திருமதி நளிந்தா பெரேரா கலந்து கொண்டார். தினகரன், தினகரன் வாரமஞ்சரி பிரதம ஆசிரியர் K Senthil Velavar, Vasantham TV, Vasantham FM செய்தி பிரிவு பிரதி முகாமையாளர் சித்திக் ஹனீஃபா, தமிழன் பத்திரிகையின் செய்தி ஆசிரியர் AM Jaufer, Hashim Umar foundation அமைப்பின் பணிப்பாளர் மரியம் ஹாஷிம் உமர், ஒருங்கிணைப்பாளர் ஆகிஃப் முகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். Polonnaruwa MD Najeeha, Galle ZFM Huda, Vavuniya Sathurja Arulingam, Bandarawela Thiruchelvam Brinda, Udugoda திஹாரியே FMF அதா ஆகியோர் அதிதிகளிடமிருந்து மடிக்கணனிகளை பெற்றுக் கொண்டார்கள். இதேவேளை ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷனினால் அஹதியா பாடசாலைகளுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வரக்காபொல வலய அஹதியா பாடசாலைகள் சம்மேளனத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. இதன்போது ஃபவுண்டேஷனின் ஸ்தாபகர் புரவலர் ஹாஷிம் உமர் அதற்கான நிதி உதவியை அஹதியா சம்மேளனத்தின் செயலாளர் மற்றும் உறுப்பினர்களிடம் கையளித்தார்.